ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. So டோட்டலாக ரோஹித் சர்மா மேலே உங்களுக்கு என்னடா இவ்வளோ பெரிய காண்டு, எதுக்குடா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தெல்லாம் வச்சு ஸோ அந்த இடத்துல மிஸ்லீட் கொடுத்துட்ருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அஸ்வின் இப்போ ரீசெண்டாக ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அஸ்வின் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அந்த இடத்துல பெரிய லெவலில் வந்துட்டு நம்மளுடைய டீம் இந்தியா சைட்லேருந்து அவருக்கு வந்துட்டு கிடச்சிருக்கணும். அதாவது வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது ஃபேர்வெல் அவருக்கு வேறு லெவலில் கிடச்சிருக்கணும். பட் அஸ்வினுக்கு வந்துட்டு ஃபேர்வெல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருந்தது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அஸ்வினுக்கு வந்துட்டு எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல நடந்தது. அஸ்வின் ரொம்ப எமோஷ்னலாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து பேசினார். ஸோ எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணார். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு எக்ஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளுடைய ரவி அஸ்வின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்ட் ஆஃப் ஆனர் ரெண்டு சைடும் வந்து பிளேயர்ஸ் நின்று நடுவில் வந்துட்டு நம்மளுடைய அஸ்வின் நடந்து வர்ற மாதிரி ஒரு வீடியோ. அவர் நடந்து வரும்போது ரோஹித் சர்மா மட்டும் கட்டி பிடிச்சிட்டு ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அவர் கிரவுண்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு வீடியோவை வந்து ட்ரெண்ட் பண்ணி இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லா பிளேயர்ஸும் இருக்கிறாங்க. பட் ஆனால் அஸ்வின் எதுக்காக ரோஹித் சர்மாவை மட்டும் கட்டி பிடிக்கணும், அப்போ ரோஹித் சர்மாவுக்கும் இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வேற லெவலில் கேள்வி வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்துட்டு ஒரு விஷயமே தெரிய வந்தது. அது என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்குதுல்ல, அதாவது வந்துட்டு நம்மளுடைய அஸ்வின் வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மாவை கட்டி பிடிச்சிட்டு அந்த உள்ள போகிற மாதிரியான வீடியோ மார்ச்சில் எடுக்கப்பட்டது. ஸோ மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஸ்வின் அவருடைய ஹண்ட்ரட் டெஸ்ட் மேட்ச் ஆடினார், நூறாவது டெஸ்ட் மேட்ச் ஆடினார். அப்போ அஸ்வினுக்கு வந்துட்டு எல்லாரும் கார்ட் ஆஃப் ஆனர் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு அஸ் அ கேப்டனாக வந்துட்டு இந்த மாதிரி கார்ட் ஆஃப் ஆனர் எனக்கு கொடுத்ததுக்கு thanks அப்படிங்கிற மாதிரி ஒரு எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை வந்து ஹக் பண்ணி அந்த இடத்துல அவருடைய ஹாப்பினஸை கொடுத்துருப்பாரு. இதற்கு ப்ரூஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் இந்தியா டாட் காமும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கார்ட் ஆஃப் ஆனர் வந்து ஹண்ட்ரட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து நடந்தது, இப்போ நடந்தது இல்லைன்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்டிடிவி அவங்களும் பார்த்தீங்கன்னா அஸ்வின் அண்ட் ரோஹித் சர்மா ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஹக் பண்ணாங்கன்னு மார்ச்லேயே ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆர்டிக்கலோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு போட்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை வச்சு ரோஹித் சர்மா மேலே வந்துட்டு ஒரு ஹேட்ரேட்டை உருவாக்கணும் அப்படிங்கிற விஷயம் இப்போ பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் வந்துட்டு இது மிகப்பெரிய லெவலில் சர்ச்சையாக வெளியே வராதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Ravindra Jadeja versus Australia media, Virat Kohli versus Australia மீடியான்னு ரெண்டு கான்ட்ரவர்சி நடந்தது. ஸோ எல்லாரும் அந்த சைடு போயிட்டோம், இந்த சைடு ரோஹித் சர்மாவோட இந்த விஷயத்தை கண்டுக்க யாருக்குமே கண்டுக்கல. பட் ஆனால் நிறைய பேர் வந்துட்டு டிஎம்ல ப்ரோ இந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி இதை அட்ரஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இதற்கு நிறைய விஷயங்கள் வந்து பெஞ்ச் மார்க்கில் பின்னாடி ஒர்க் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு இப்போ அந்த ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன், அதுவே வந்து மார்ச் அந்த டைமில் போட்டது. அந்த ஆர்டிக்கலை தேடி அதை வேற எடுத்து அந்த கிளிப்ஸும் இந்த கிளிப்ஸும் ஒன்றா இல்லையான்னு ரீசெக் பண்ணி இவ்வளோ வேலைகள் இருக்குது. பட் அவன் ஆனால் அவனுங்க அசால்ட்டாக வந்து ஒரு கிளிப் எடுத்து போட்டு விட்டுறாங்க, இதுதான் நடந்தது, இது வந்து இப்போ லைவ் கிளிப் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு அதை வந்துட்டு ஃபேக் அப்படிங்கிறது வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அது உண்மை அப்படின்னு பிளைண்டாக நம்பினா, இப்போ இது உண்மை நம்பியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அப்போ ரோஹித் சர்மாவுக்கு இதுக்கும் ஏதோ சம்பவம் இருக்குது, இதுக்கு வந்துட்டு ரோஹித் சர்மா தான் ரீசனுங்கிற மாதிரி வேறு கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா அந்த போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் ரோஹித்தே சொல்கிறாரு, ஸோ இவர் முதல்லயே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் நான் தான் வந்துட்டு இல்லை, இந்த டைம் நான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வேண்டாம், நைட் பால் டெஸ்ட், அதாவது பிங்க் பால் டெஸ்ட் இருக்குல்ல, டே அண்ட் நைட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்துட்டு நீ ஆடிட்டு அதுக்கப்புறம் போகலாம், ஸோ அதுக்கப்புறம் டெசிஷன் எடுத்துக்கலாங்கிற மாதிரி சொன்னேன். இப்போவும் வந்துட்டு நான் இருக்கதா சொன்னேன், அவர் தான் இப்போவே கிளம்புறங்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த அஸ்வினே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டெசிஷன் எடுக்கிறாருன்னு ரோஹித் கிளியராக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார், கூட அஸ்வினுமே இருப்பார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ரோஹித்தை எதுக்கு இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விஷயத்தை இழுத்து விட்றாங்கன்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.